It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் மனுஷன் வந்து பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season 7 கண்டஸ்டன்ட்டான Bravo வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இது வரைக்கும் Bigg Boss ரகசியத்தை யாருமே சொல்லாதது எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து அவர் சொல்லியிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே வந்து மேலோட்டமாக தான் வந்து சொல்லுவாங்க. பட் இவர் டெடிக்கேட்டடாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்த இதெல்லாம் யாருக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க, உள்ளே போனவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் ரிவீல் பண்ணார். என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பிக் பாஸ்க்கு வந்து இவங்க செலக்டட் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா கண்டஸ்டன்ஸ் கிட்ட இவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் சைட்லேருந்து 30 நாளைக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். ஏன்னா ஃபஸ்ட்டு உள்ளே போகிறவங்க அதே ஃபர்ஸ்ட் வீக்கே கூட வந்து வெளியே வந்துடலாம். பட் இருந்தாலும் நீங்கள் 30 நாளைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்களாம். அதே மாதிரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர்றது, நம்ம பொருள் எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் அருணாக்கரை முதல் கொண்டு எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து செக் பண்ணுவாங்களாம். ஸோ ஏதாவது பிட்டு மாதிரி வந்து எதாவது வச்சுருக்கோமா அப்படின்லாம் வந்து பயங்கரமாக செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிராண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்னதாக நைக்கு இல்லைனா அடிடாஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தது அப்படின்னா அது ஸ்டிக்கர் பண்ணிவிடுவாங்க. சின்னதாக இருந்தது அப்படின்னா, பெருசாக இருந்தது அப்படின்னா அலோடே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து பேட்டர்ன் இருக்க மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லைன்ஸ் இருக்க மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. அதுதான் வந்து செம சர்ப்ரைஸ் வந்தது. ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது வந்து அந்த லைன்ஸ் மாதிரி இருந்தது அப்படின்னா கேமராவில் வந்து கிளிட்டர் ஆகும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அலோட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி ஃப்ரைடே வந்து சுத்தமாக வந்து எதுவுமே வந்து அங்கே நாங்கள் பண்ண மாட்டோம். ஸோ அது வந்து ஹாலிடே மாதிரி தான் எங்களுக்கு. அங்கே வந்து கேமரா வந்து ரன் ஆகிட்டே தான் இருக்கும், எங்களை எல்லாம் கேப்சர் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ ஏதாவது கண்டென்ட் வந்தது அப்படின்னா எடுத்துப்பாங்க. பட் ஃப்ரைடே வந்து எங்களுக்கு எதுவும் டாஸ்க் நடக்கிறது அந்த மாதிரி எதுவுமே வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து எங்களை ஒவ்வொருத்தரையும் வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 பேர் வந்து டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. டோட்டலாக 350 பேருக்கு மேலே அந்த பிக் பாஸ்லேருந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஸோ அதில் வந்து எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்து எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அந்த அவ்வளோ கேமரா இருக்குல்ல, 100க்கு மேலே கேமராஸ் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே டிப்ரெஷனில் நம்மளுக்கு என்ன வேணால் பண்ணணும்னு தோணும், கத்தி இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பட் நம்ம எதுவும் தப்பாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அவ்வளோ பெரிய ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. நான் பார்த்து வியந்துட்டேன், அது என்னடா அது இந்த அளவுக்கு பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ ஷோ முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறமும் வந்து நம்மளுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுப்பாங்க, எந்த ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ப்ராப்பராக பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஸோ இவர் வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து அவருக்கு அந்த ஒரு கான்ஷியஸ் இருந்துகிட்டே இருந்ததா, ஸோ யாராவது நம்மளை பார்த்துட்டே இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து அதே டீம் கிட்ட, பிக் பாஸ் டீம் கிட்ட வந்து கேட்டு டாக்டரெல்லாம் போய் பார்த்து ஒரு மாதம் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே வந்து ஒரு மாதம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிராவோ சொன்ன ஒரு சில விஷயங்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ், பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் வச்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.